இன்னும் ஒரு உண்மையை சொன்னால் நீங்க ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை? இயேசுவ கேட்டார். 5:44 யோவான். தேவனிடத்தில் இருந்து மட்டும் வருகிற புகழ் மகிமை தொடாமல் ஒருவர் ஒருவர் மகிமையை ஏற்றுக்கொள்ளுகிற நீங்கள் எப்படி நம்பலாம்? எப்படி விசுவாசிப்பீர்கள்? மனுஷரின் இடத்தில் புகழை விரும்புகிற உனக்கு தெரியாமல் புருஷனோ மனைவியோ பிள்ளைகள் யாரையோ நீ விசுவாசிக்க முடியாது. நான் சொல்லல, சொல்றேன். நோ, மனுஷனாலே வார மகிமை நீ ஏற்றுக்கொள்கிறாய். அதனால் தேவ வார்த்தையை நம்ப முடியாது, இயேசுவை விசுவாசிக்க முடியாது. தொடர்ந்து கள்ள பாஸ்டர்ஸ், கள்ள போதகர் இவர்களோடு இயேசுவா பேசினார். 5ஆம் அதிகாரம் 46. நீங்கள் மோசேயை விசுவாசித்தால் அப்படி என்ற அர்த்தம் சொல்லிக் கொடுத்தேன். மோசேயை எப்படி விசுவாசிக்கிற? அவருடைய எழுதப்பட்ட வார்த்தைகள் 5 புத்தகங்கள். நீ அதை விசுவாசிக்கிற பெரிய பிரச்சனை. அதை விசுவாசித்தால் என்னை விசுவாசிப்பார்கள். ஏன் அவன் என்ன குடித்து எழுதி வைத்திருக்கிறான்.
ஆரம்பத்தில் 80ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டு வெளிச்சம் மிக குறைவு. மூன்றாம் ஆண்டு இல்லை என்று தெரியாது. டேடியும் மகனும் வித்தியாசம் தெரியாது. அப்ப அந்த நேரம் சொன்னது, ஜாய்ஸ் நீச்சா முன்பு இருந்தவள் I think என் மாமிச குடும்பமும் புட்டி உண்மையை அறிவோம். என்ன நடக்குது? தமிழ்ல சொல்லுவான், நான் குடிச்ச முயலுக்கு 3 கால், அதுதான் திருத்துவம். குடிச்ச முயல், ரைட்? அவங்க நான் சொன்ன அவள் செலத்திட்ட மகள் வந்திருந்த சங்கீதா, என்ன மாமா நீங்க அவரு தீர்க்கதரிசி என்று சொல்றீர்கள், எப்படின்னா அவர் தீர்க்கதரிசி, அவர் ராஜா, அவர் ஆச்சாரியர், மூன்று பதவிகள். என்ன குழப்பி அடிச்சு நான் நினைக்கிறேன். ஜெயம் கொண்ட ராணிக போயிருக்க வேணும். என்னத்தில் ஜெயம் கொண்ட மாம்சத்தில் காதுள்ளவன்கள் எல்லாருக்கும் நான் உண்மையை சொல்லுறபடியால் பார்க்க போறாய். நீ உண்மையிலே நடந்து உண்மையை பேசுகிறால் உலகம் உன்னை பகைக்கும். உலகம் வீட்டிலே இருக்கும். புருஷன் மனைவி பிள்ளைகள் ஒசலான மகள் மனம் தரமோ பேய்களோட இருக்கிறாய்.
இருந்து பேய்களோட சாவாய். உனக்கு பட்டவன் மனம் திரும்பாத மற்ற எல்லாரும். Now, மோசேயை நம்பினால் என்னை நம்புவீர்கள். ஏன்? அவன் என்னை பற்றி எழுதியிருக்கிறான். கத்தோலிக்கம், மெத்தடிஸ்ட், ஆங்கிலிக்கன் எத்தனையோ பேர் பழைய உடன்படிக்கை, அதாவது ஆரம்ப புத்தகம் தொடக்கம் மல்கியா வரை அது எல்லாம் பழசு. நாங்கள் மத்தேயு தொடக்கம் பார்ப்போம். இன்று வரை வாசிக்க விடாது, நம்ப விடாது. ஏன் இந்த முன்னுக்கு இருக்க சிலை முன்பு நாங்கள் வணங்குகிறது போல சிலர் தொடர்ந்து செய்கிறார்கள். வார்த்தையில் வெளிச்சம் இல்லை. ஓகே, அவன் எழுதிய வார்த்தைகளை மோசே, அதை நீ நம்பவில்லையானால் நான் சொல்லுகிற வார்த்தைகள் சொற்கள் எப்படி நம்புவாய்? இவைகள் பைபிள் சில கற்பிக்கப்படுதா? 100க்கு 100% கேட்டா வந்து சொல்லு, நீ கேட்கிறாய். மோசேயின் புத்தகங்களை நம்பாட்டி நான் சொல்லுகிற வார்த்தைகளை எப்படி நம்ப போகிறாய்? நம்ப மாட்டாய். கேள்வி நம்ப இயலாது.